பணிந்தார் அவர் பணியிலே தொடர்ந்திட பறை சாற்றிடவும் என்னை அழைத்தார் அன்பில் பணித்தார் அவர் பணியினை தொடர்ந்திடவே இறைவனாவே நிழலிடவேக அதில் அவர் பூகள் பகர்த்திடவே என்னை அழைத்தார் அன்பில் பணித்தார் அவர் பணியினை தொடர்ந்து வாழ்விதை சாட்டிடவும் என்னை அழித்தார் அம்பில் பணித்தார் அவர் பணி இதை துடந்திடவே பிதாச் சுதேன் ஆ ஆண்டவராயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் அற்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக இருப்பதாக இரையேசுவில் அன்பாண்டவர்களே ஆகஸ்ட் மாதம் வெக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் இருபதாம் வாரம் திருப்பலை தொலைக்காட்சி இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள் வயதானவர்கள் நோயாளிகள் குழந்தைகள் இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீட்டிற்கு ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் எல்லாம் வல்ல இறைவன் அமைதி இறக்க வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக நான் உங்களுக்கு புதிய இதை தயாருள்வேன் என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன் இறைவாக்கினர் இசைக்கியல் நூலிலிருந்து வாசகம் இறைவன் கூறுவது நீங்கள் வேற்றினத்தாரிடையே தீட்டுப்படுத்திய என் மாபெரும் பெயரை நான் புனிதப்படுத்துவேன் அப்போது உங்கள் வழியாய் அவர்கள் கண்முன்னே என் தூய்மையை நிலைநாட்டும் போது நானே ஆண்டவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர் நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன் உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன் நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன் புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன் உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன் என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன் என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செய்வேன் நான் உங்கள் முன்னோருக்கு கொடுத்த நாட்டில் நீங்கள் வாழ்வீர்கள் அப்போது என் மக்களாய் இருப்பீர்கள் நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன் இது ஆண்டவர் வழங்கும் உமக்கு நன்றி கடவுளை என்னுள்ளே படைத்தரலும் உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியறலும் மது முன்னிலையில் இருந்து என்னை தள்ளிவிடாதையும் மது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதையும் உன் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும் தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும் அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன் பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர் ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே கடவுளை நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை 노는 군대 근데... நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் நலம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக உம்மோடும் இருப்பாராக எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஆண்டவரே உமக்கு மகிமை மகிமை அக்காலத்தில் இயேசு மீண்டும் ஓமைகள் வாயிலாக பேசியது விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம் அரசர் ஒருவர் தம் மகனுக்கு திருமணம் நடத்தினார் திருமணத்திற்கு அழைப்பு பெற்றவர்களை கூட்டிக் கொண்டு வருமாறு பணியாளர்களை அனுப்பினார் அவர்களோ வர விரும்பவில்லை மீண்டும் அவர் வேறு பணியாளர்களிடம் நான் விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறேன் காளைகளையும் கொடுத்த கன்றுகளையும் அடித்து சமையல் எல்லாம் தயாராகி உள்ளது திருமணத்திற்கு வாருங்கள் என அழைப்பு பெற்றவர்களுக்கு கூறுங்கள் என்று சொல்லி அனுப்பினார் அழைப்பு பெற்றவர்களோ அதை பொருட்படுத்தவில்லை ஒருவர் தம் வயலுக்கு சென்றார் வேறொருவர் தம் கடைக்கு சென்றார் மற்றவர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து இழிவுபடுத்தி கொலை செய்தார்கள் அப்பொழுது அரசர் சினமுற்று தம் படையை அனுப்பி அக்கொலையாளிகளை கொன்றொழித்தார் அவர்களுடைய நகரத்தையும் தீக்கிரையாக்கினார் பின்னர் தம் பணியாளர்களிடம் திருமண விருந்து ஏற்பாடாகி உள்ளது அழைக்க பெற்றவர்களோ தகுதியற்று போனார்கள் எனவே நீங்கள் போய் சாலையோரங்களில் காணும் எல்லோரையும் திருமண விருந்துக்கு அழைத்து வாருங்கள் என்றார் அந்த பணியாளர்கள் வெளியே சென்று வழியில் கண்ட நல்லோர் தீயோர் யாவரையும் கூட்டி வந்தனர் திருமண மண்டபம் விருந்தினரால் நிரம்பியது அரசர் விருந்தினரை பார்க்க வந்தபோது அங்கே திருமண ஆடை அணியாத ஒருவனை கண்டார் அரசர் அவனை பார்த்து தோழா திருமண ஆடை என்று எவ்வாறு உள்ளே வந்தாய் என்று கேட்டார் அவனோ வாயடைத்து நின்றான் அப்போது அரசர் தம் பணியாளர்களிடம் அவனுடைய காலையும் கையையும் கட்டி புறம்பே உள்ள இருளில் தள்ளுங்கள் அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்றார் இவ்வாறு அழைப்பு பெற்றவர்கள் பலர் ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர் என்றார் இது கிறிஸ்து வாங்கும் வாழுதரும் lattice கிறிஸ்துவே உமக்கு புதல் many are called but few are chosen மத்தேயு 22 14 அழைப்பு பெற்றவர்கள் பலர் ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர் இரேசுலான் 바దర్ నేమ్ 바ల్ల சகோதரரே சகோதிரிகளே அன்பான பிள்ளைகளே விசுவாசிகளே God calls the unqualified and qualifies them தகுதிற்றவர்களை அழைத்து தகுதி உள்ளவர்கள் ஆக்குகிறார் இறைவன் இறைவனுடைய தனிப்பட்ட தன்மையே அதுதான் நம்முடைய செயல்பாட்டிற்கும் இறைவனுடைய செயல்பாட்டிற்கும் இந்த வித்தியாசத்தை பார்க்கலாம் நாம் ஒரு வேலைக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் என்ன செய்கிறோம் அதற்குரிய தகுதியான படிப்பு அனுபவம் எவ்வளவு தூரம் அந்த துறையிலே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்த்து அந்த வேலையை கொடுக்கின்றோம் தகுதியான நபருக்கு ஆனால் இறைவன் அப்படி இல்லை அவர் தேர்ந்தெடுத்த பனிரெண்டு அப்போசிலர்களை பாருங்கள் யாரும் படித்தவர்கள் கிடையாது சமுதாயத்தில் இருந்தவர்களும் கிடையாது சாதாரணமானவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாக இந்த மாபெரும் மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றுகிறார் ஆள் பார்த்து ஒளி தருவாய் கண்டுகொள் என்றும் நின் தாழ் பார்த்து ஒளி தருவேன் தன்மையை கேட்பார்க்கு அரும் பொருளாய் நின்ற அரங்கனே உன்னை விரும்புவதே வெள்ளேன் மனம் தமிழ் செயலில் இருக்கின்ற பாடல்கள் ஆழம் நிறைந்தவை தமிழ் வார்த்தைகளாகத்தான் இருக்கும் ஆனால் நமக்கு மேலோட்டமாக பார்த்தால் அர்த்தம் தெரியாது நீ ஒவ்வொருவரையும் அவர்களுடைய நிலையை பார்த்து நீ முழுமையாக அறிந்து கொள்கிறேன் மனிதர்கள்தான் முகத்தை பார்த்து அந்த முகதாட்சியம் என்று சொல்லக்கூடிய ஒரு கருணையை செயல்பாட்டை கொடுக்கின்றார்கள் ஆனால் இறைவன் உள்ளத்தின் ஆழத்தை அறிந்து கொள்பவர் நின் தாழ் பார்த்து ஒளி தருவேன் தன்மையை கேட்பாருக்கு அரும்பொருளாய் நின்று அரங்கனை ஆண்டவரே உங்களுடைய பாதத்தை பார்த்து என்னுடைய வாழ்வை தருவேன் அப்படி நாங்கள் கேட்கின்ற தன்மையை நீ கேட்பவர்களுக்கு அருள்வாய் என்று இறைவனை பார்த்து கேட்கின்ற ஒரு ஜெபமாக அமைகிறது மியர் சாரோ விச் சிட் ஸ்டில்

focusing on ourselves will never reveal our life's purpose நம்மையே வெளிப்படுத்திக் கொள்வதால் மட்டும் நம் கொள்கையை குறிக்களை மற்றவர்களுக்கு தெரிவிக்க முடியாது மாறாக கொள்கையோடு இணைந்த வாழ்க்கையால் மட்டுமே வெளிக்கொணர முடியும் ஒரு சிலருக்கு தங்களுடைய வாழ்க்கையை அலசி பார்க்கும் பொழுது ஏன் எனக்கு அல்லது என் குடும்பத்திற்கு இப்படி பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றன சவால் விடக்கூடிய வகையில் பிரச்சனைகள் அது என் மீது தவறா என் குடும்பத்தார் மீது தவறா ஒரு படி மேலே போய் என் மூதாதையர் செய்த தவறா என்று சிந்திக்கும் பொழுது ஒரு புரிபடாத நிலை இருக்கும் தெரிந்ததோ மறைந்த பாவங்களோ பாவ பழி குற்றப்பழி என்பது தீர்க்கப்பட வேண்டும் பிராய செய்யப்பட வேண்டும் அதைத்தான் பாவ கழுவாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே இறந்தது இந்த பாவ பரிகார பலியாக அப்படி நம் குடும்பங்களிலே மூதாதையனுடைய குற்றங்கள் பாவங்கள் பரிகாரம் செய்யப்படாமல் இருந்தால் முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் என்பது போல இவைகள் வரும் அதற்கு என்ன செய்வது பிரமத சகோதர செய்வார்கள் போய் அந்த குலதெய்வத்துக்கு பொங்கல் இட்டு ஆடு அடிச்சு கோழி அடிச்சு செய்தால் பலி கொடுத்தால் என்பது அவர்களுடைய எண்ணம் ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் இதோ இப்போது சொல்லப்படுகிறது அல்லவா என்னுடைய செயல்பாடுகள் என்னுடைய எண்ணம் சொல் செயல் இவைகளிலே இத்தகைய தாராளமும் தியாகமும் இருத்தல் வேண்டும் நாம் தர்ம செயல்கள் செய்வது இதற்காகத்தான் யார் என்று தெரியாது நாம் யாருக்கு அன்னதானம் கொடுக்கின்றோமோ அந்த أن்த, அன்னதானமானது பிறருடைய பசியை போர்க்கும் பொழுது அவர்கள் வயிறார நம்மை நன்றி கூறும் பொழுது நமக்காக அந்த أن்த வாழ்த்து அல்லது நல்லெண்ணங்களை பொழியும் பொழுது அது நமக்கு மட்டுமல்ல நம்முடைய பிள்ளைகளுக்கும் சந்ததிக்கும் வரும் நல்லது நல்லவைகள் ஆயிரம் தலைமுறைகள் வரும் என்பது வேதத்தினுடைய வார்த்தைகள் தீயவைகள் நான்கு தலைமுறைகளுக்கு செல்லும் ஆகவே ஒரு தீய செயல் செய்தால் அது அப்படியே போய் முடங்கி போய்விடாது பந்தை நான் சுவற்றில் எரிந்தால் எப்படி பந்து திரும்பி வருகிறதோ அதே போன்று நான் செய்கின்ற நல்லது திரும்பி வரும் தீயதும் திரும்பி வரும் அப்படி தீயது திரும்பி வரும் பொழுது ஒருவேளை எனக்கு புரியாமல் இருக்கலாம் ஏன் ஆக நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா நன்மையும் தீமையும் பிறர் தர என்னால் தான் என்னுடைய செயல்பாடுகள் அது நன்மையை விளைவித்தால் நன்மை வரும் தீமையை விளைவித்தால் தீமை வரும் ஜீசஸ் soul and அண்ட் சோல் அண்ட் கோல் அண்ட் invited எவ்ரி திங் ஆல் பிரிப்பேர்ட் பார்வீன் மணமகன் மணமகள் உன்னுடையவும் என்னுடையவும் ஆன்மாவும் கடவுளோடு இணையவிருக்கும் மணமகன் அவரை நேசிக்கும் ஆன்மாக்களுக்கும் அனைத்தும் ஆயத்தமாக நாம் அனைவரும் அழைக்கப்படுகிறோம் இதைத்தான் இந்த பந்தத்தை எல்லாம் நாம் வேத புத்தகங்களில் பல இடங்களில் பார்க்கிறோம் மணமகன் மணமகள் இந்த உறவு முறை நான் மனதார நேசிக்கின்றேன் என்றெல்லாம் நம் ஆண்மாக்களை இறைவன் நேசிக்கிறதை பார்க்கிறோம் ஆக எல்லாம் ஆழமான மறை உண்மைகள் இவைகளை சிந்திக்கும் பொழுது கேட்கும் பொழுது இன்னும் ஆழமாக நம்முடைய வாழ்வை தெரிந்து கொள்வோம் ஆகவேதான் முதல் கருத்து இன்றைக்கு தோக்கும் பொழுது மெனி ஆர் கால் பட் யூ ஆர் சோசன் இறைவன் நம் வழியாக வல்ல பல காரியங்களை செய்வார் அதை நாம் உணர்ந்து ஆண்டவருடைய அருணை ஆசித்து செவிப்போம் விழுந்தால் இருப்போம் லார்ட் ஜீசஸ் மே ஐ ஆல்வேஸ் நோ த ஜாய் ஆஃப் லிவிங் இன் யோர் பிரசன்ஸ் அண்ட் க்ரோ இன் ஹோப் ஆஃப் உம் பிரசன்னத்தில் வாழும் ஆனந்தத்தை அறிந்து முடிவில்லா உம் இறையரசில் உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் நம்பிக்கையில் வாழ வளர வரம் தாரும் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் ஆசிர்வதியும் எங்கள் முயற்சியை ஆசிர்வதையும் வர வரமருளும் இறைவா காக்கும் கரங்களினால் மதுரமான இறுதியமே எங்களேகமாயிரும் மரிய இறுதியமே எங்கள் ரச்சனையமாயிரும் புனித சூசியப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் சகல புனிதர்களை தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் நித்திய கூறி சுத்த பக்தியா பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமை இசு கேட்புகள் மறிய வாழ்கள்